சாப்பாடு இல்லைன்னா கூட ஒரு வேளை மெயின்டைன் பண்ணிடலாம், தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு டவுன் இறங்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட்டில் பாருங்க அந்த லாரி மேடு ஏறிட்டு இருக்கு, மெதுவாக வருது பாருங்க. Good morning guys, welcome back to the channel. Time பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணி ஆகுது. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சி கிளம்பணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். இருந்த டயர்டில் கொஞ்ச நேரம் நல்லாவே தூங்கியாச்சு. சரி ஓகே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புவனகிரி ரோட்டில் சிட்டி ஹாலில் இருக்கேன். வாங்க நாக்பூருக்கு போயிட்டுருக்கேன். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போயிட்டு தாபா ஹோட்டலில் போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பலாம் வாங்க. அது வரைக்கும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னா வேக்கம் ஏறிட்டு இருக்கோம். கிளம்பலாமா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் single road தான். அதாவது ஒரு மூணு ஊர் தாண்டி போகணும். என்னென்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா புவனகிரி, கஜவுலு, அந்த லாஸ்ட் ஊர் பேர் சரியா ஞாபகம் இல்லை. வாங்க நான் போகும்போது கண்டினியூஸ் அங்கே போயிட்டு சொல்கிறேன், கெட்ட ஞாபகம் வந்துச்சுன்னா. இப்போ காலையில் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்குது. போக போக இந்த ரோடும் டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிடும். டிராஃபிக்னா அந்த அளவுக்கு இருக்காது, ஒரு டூ வீலர் டிராஃபிக்கு, பஸ்ஸு அவ்வளோ எந்த வண்டியும் ஓவர்டேக் சைட் சைடு போட்டு போக முடியாது. காய்ஸ் நல்லா குளிருது. நான் என்கிட்ட வேறு பெட்ஷீட்டு கொஞ்சம் ஒரே ஒரு பெட்ஷீட்டு, சாதாரண பெட்ஷீட்டு தான் இருக்குது. பனி பாருங்கள், பனி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல சரியா, அப்படியே வெள்ளை கலரில் இருக்குது ஃபுல்லாக. இந்த அளவுக்கு பனி இருக்குது. கொஞ்சம் அப்படியே ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டுருக்கோம். இது வந்து ஊர், சின்ன சின்ன ஊர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாரஸ்ட்டு, அப்படி தான் போகும் இந்த ரோடு ஃபுல்லாக. செம பனி, குளிருது. இதுவே நைட் நேரத்தில் வந்திருந்தேன்னா ரோடே தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு இந்த வெள்ளை பனி அப்படியே மூட்டமாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் ரோடு ஃபுல்லாக. இதில் கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. ரோட்டில் வண்டிகளை சைடு வாங்குறது தான் கஷ்டம்.
என்ன பண்ணுறது, லோடு வண்டிங்களை சொல்லியும் குத்தம் இல்லை. ஏன்னா வண்டி மெதுவாக தான் போகும். நம்மளது எம்டி வண்டின்றதால கொஞ்சம் பிக்கப்பு கொஞ்சம் இருக்கும். அப்படி இருந்தும் இதில் லோடு வண்டியில் ஓட்டுறது தான் கஷ்டம். பாருங்க எவ்வளோ நேரமாக அந்த வண்டி இந்த வண்டியை சைடு போடுறாங்க பாருங்க, மெதுவாக தான் போகும். இதை நம்பிக்கிட்டு நம்மளும் பின்னாடியே போகக்கூடாது, கேப்பாக தான் போகணும். ஒரு டூ வீலர் ஆப்போசிட்டில் வந்தால் கூட இந்த ரோட்டில் சைடு வாங்க முடியாது, கஷ்டம். பாருங்க ஏறலான்னு பார்த்தா ஒரு ஆட்டோ வந்துச்சு. இந்த ரோட்டில் சைடு வாங்கும் போதும் இல்லை இது பண்ணும் போதும் பார்த்து ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. கொஞ்சம் கவனம் அதிகமாக வச்சு ஓட்டுங்க, கேர்லெஸ்ஸாக ஓட்டுறாதீங்க, ஆபத்தில் முடிஞ்சிடும். ஏஸ் அந்த அஞ்சு வண்டியும் சைடு வாங்கி வந்துட்டு முன்னாடி கொஞ்சம் இந்த மாரி ரோட்டில் ஓட்டும் போதெல்லாம் விறுவிறுப்பாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஹைவேஸை பொறுத்தவரை சிங்கிள் ரோடு ரொம்ப மோசமான ரோடு, பார்த்து தான் ஓட்டணும். அதுவும் ஆந்திரா தெலுங்கானாலாம் சொல்லவே வேணாம். எந்த சந்துலேருந்து எப்போ யார் வருவாங்கன்னே தெரியாது. திடீர்னு ஒரு வரப்பாதம் இருக்கும், அங்கேருந்து ஒரு டூ வீலரில் ஆள் வருவாங்க, இல்லை ஓடுவானுவா, அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தான் பார்த்து ஓட்டிக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு முடிஞ்சு ஆந்திரா முடிஞ்சு இப்போ தெலுங்கானா உள்ள போயிட்டுருக்கோம். இப்போ தெலுங்கானா தாண்டிட்டு தான் மகாராஷ்டிரா உள்ள கவர் பண்ணுறோன்னா கிட்டத்தட்ட கம்பெனிக்கு போய் ரீச் ஆன ரீச் ஆன மாதிரி ஆகிடும். வாங்க பார்க்கலாம், போயிட்டே இருப்போம். சன்ரைஸ் ஆக போகுது இன்னும், ஆனால் சூரியனை காணோம். சூரியனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடலாம். பனி எப்படி ஊத்துது பாருங்க கிளாஸ்ல தண்ணியா. காலையிலே வியூ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே எந்த இடத்துல போய் சைடு வாங்குறாங்க? முன்னாடி பிரிட்ஜு ஆற்று பாலம் வருது, அந்த ரோட்டில் சைடு வாங்கி போகிறாங்க. கண்டை எம்டி வண்டி தூக்கி தூக்கி போடு. ரோடு வேற பேட்ச் ஒர்க்காக இருக்கா, தூக்கி தூக்கி போடு. இந்த ரோட்டில் இது ஒரு கொஞ்சம் பெரிய ஊர். மீதி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வீடு இருக்கிற மாதிரி அது ஒரு ஊர் இருக்கும், அப்படி தான் இருக்கும். புவனகிரி ஊருக்குள்ளே வந்தாச்சு. நேராக போனால் ஊருக்குள்ளே போய்டும். நம்ம லெஃப்ட் எடுத்து போய் you turn பண்ணி வரணும். மேலே ஹைவேஸ் ஆகுதெல்லாம் பார்க்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு ஹைவேஸ் முன் ஹைவேஸே கிடையாது இது. போய் you turn பண்ணி வர்றதுக்காக ஹைவேஸில் போகிறோம். இந்த ரோட்டில் நேராக உள்ளே போனாலும் ஹைதராபாத் போகலாம். வேறு ஹைதராபாத் இன்னும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது இந்த ரோட்லேயே போனால். ஹைதராபாத் ரிங் ரோடு வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த ரோட்டில் நேராக போனால். ஆனால் நம்ம இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிட்டு you turn பண்ணி மறுபடியும் அந்த ஊருக்குள்ளே போய் போயிடும். நேராக ஊருக்குள்ளேயே போயிட்டு போகலாம். ஏன் அதுக்குள்ளே போகிறதுன்னா அந்த மலை ஒன்று காட்டின பாருங்க, அந்த மலை ஓரத்தில் வந்து single road போவோம். அதுலேயே வந்து பஸ்ஸும் வரும், ஆப்போசிட்டில் நம்மளும் போகணும். ஏன்னா ஒரு வண்டி தான் பாஸ் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம போக முடியாதுன்றதுக்காக தான் வந்து இந்த அவுட்டர் ரோடு சுற்றி அப்படி போய் ஊருக்குள்ளே போகிறது. தேவையில்லாத அதுக்குள்ளே போய் பஸ்ஸு வந்து அங்கே ரெகுலராக ஓடிட்டு இருக்காது. ஆந்திரா பஸ், தெலுங்கானா பஸ்ஸுலாம். நம்ம போய் நின்றுக்கிட்டு அவனும் ரிவர்ஸ் எடுக்க சொல்லுவான், நம்மளால பின்னாடி போக முடியாத மாதிரி இடம்லாம் வந்து போச்சுன்னா தொல்லை ஆகிடும். அதனால தான் என்ன இப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும், ரெண்டு கிலோமீட்டர் you turn போட்டு போயிட்டோம்னா வேலை தொல்லை மிச்சம். நேராக போயிட்டு அவுட்டர் ரோட்டில் அந்த ரோட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த இந்த சிக்னலில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். அப்படி ஸ்ட்ரைட்டாக ஊருக்குள்ளே போயிட்டு வந்தோன்னா நேராக வந்து ரைட் எடுத்து வருவோம். இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து போகணும். மேலே ஏறினவுடனே ஒரு இது மேடு தான் இது. ஆந்த நீர் மேடு வந்துருக்கிறேன். கஜோல் ஊருக்குள்ளே வந்துட்டேன். பாருங்க போர்டு welcome கஜோல்னு இருக்கும். ஆனால் அது சுத்தமாக தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, குடிக்க தண்ணி இல்லை. தண்ணி இந்த லைனில் ஒரு ரெண்டு மூணு ஃபேக்ட்ரி மாரி இருக்கும். அங்கே போயிட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு அப்படியே போகலாம். ஏன்னா கம்பெனி கிட்டலாம் போனால் தண்ணி இருக்குமான்னு தெரியாது. இருக்கும் போதே பிடிச்சி வச்சுட்டு போனால் தான் நல்லது. கம்பெனிக்கு போகிறதுக்கு இன்னும் இருக்குது, அறநூறு கிலோமீட்டர் ஓட்டணும். இருந்தாலும் வழியில் நம்மளுக்கு தண்ணி வேணும்ல, அதுக்காக அதே தண்ணி பிடிச்சிட்டு போனால் தான், இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. பிடிச்சாச்சு. இருபது ரூபா கேனு. தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். சாப்பாடு இல்லைன்னா கூட ஒரு வேளை மெயின்டைன் பண்ணிடலாம். தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான். இந்த ஊரை தாண்டி அந்தாண்ட போயிட்டுனா ஹைவேஸில் இந்த தண்ணி பிடிக்கலாம் முடியாது. ஏன்னா இன்னொரு முப்பது முப்பத்தஞ்சா இல்லை ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும் ஹைவேஸு. ஹைவேஸ் போய் ஏறிட்டேன்னா அதுக்கப்புறம் கீழெல்லாம் இறங்கி தண்ணி பிடிக்க முடியாது. இந்த இருபது லிட்டரு can இருக்கும். அந்த இருபது லிட்டரு can வந்து ஒரு சில இடத்துல முப்பது ரூபா சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல நாற்பது ரூபான்னு சொல்லுவாங்க. நம்மளது இருபத்தஞ்சு லிட்டரு can இருபது ரூபா கொடுத்து ஃபுல் பண்ண பதினஞ்சு ரூபா தான் வாங்குவாங்க. இப்போ இருபது ரூபா வாங்குறாங்க. அதிகமாக்கிட்டாங்களா இல்லை திடீர்னு வந்து வண்டி பார்த்துட்டு இப்போ பெரிய கேன் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருபது ரூபா வாங்குறாங்களான்னு தெரில. சரி, இந்த ஊரை தாண்டுவோம்.
மக்களே, நாக்பூர் ஹைவேஸ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது Hyderabad to Nagpur highways single road முடிஞ்சிருச்சுப்பா. இதுக்கு மேலே இதுக்கு மேலே வந்து ஹைவேஸ் தான். ஆனால் என்ன ஒன்று, ஆர்டிஓ பிரச்சனை. ஹைவேஸ் ஏறி ஒரு இடத்துல டிஃபன் சாப்பிட்லான்னு நிப்பாட்டியிருக்கோம். அங்கே போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலாம். ஓகே, டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நல்ல டிஃபனு. காமாரெட்டி ஊரை தாண்டா ஒரே டயர்டாக இருக்குது. ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும் தமிழ்நாடு ஹோட்டலு. அந்த பங்க்கில் போயிட்டு கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு டவுன் இறங்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட்டில் பாருங்கள், அந்த லாரி மேடு ஏறிட்டு இருக்கு, மெதுவாக வருது பாருங்க. நம்ம வண்டியை லோடு ஏற்றிட்டு வந்தால் இப்படி தான் போகும். மிஞ்சி போனால் ஒரு இருபது இருபது பதினஞ்சுலேருந்து இருபது அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஏறும். தமிழ்நாடு ஹோட்டல் வந்தாச்சு. வா, ஹோட்டலில் கண்ணில் பார்த்த உடனே தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கண்ணுக்கு தெரியுது. இங்கே கொண்டு வேணா நிறுத்திட்டு ஹோட்டலில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேங்க. ஓகே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.